Praise the Lord. அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் கடந்த மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்தார். இந்த புதிய மாதத்தை காணும்படியாக கிருபை செய்தார். இந்த நாளிலும் அவர் நம்மோடு பேசும்படியாக நாம் இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோங்க கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாள் அதிகாலையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் கர்த்தாவே, இந்த மாதம் நீர் எங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தமான வார்த்தையை வாசித்து நாங்கள் தியானிக்கப் போகிறோம். எங்களோடு பேசுவீராக, எங்களுக்கு தேவையான வார்த்தைகளை வெளிப்படுத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வார்த்தையினால் எங்களை வழிநடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நீர் வாக்கு மாறாதவர். உம்முடைய வார்த்தையை நம்பி நாங்கள் உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். நீரே எங்களை தொடர்ந்து ஆளுகை செய்யும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த காலை வேளையிலும் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு நாமத்தினாலே ஒரு விசை கூட அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தமான வார்த்தையை நாம் வாசித்து தியானிப்போம். ஆதியாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து. அந்த வசனத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக் வாக்கியத்தை, வாக்குத்தத்தமான வாக்கியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் யாக்கோபோடு பேசின இந்த வாக்குத்தத்தமான வசனத்தில் இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று. நான் உன்னை கைவிடுவதில்லை என்கிற வாக்கியத்தை ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. இந்த உலகத்தில் எல்லாரும் நம்மை கைவிடலாம், ஆனால் கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். வேதத்தில் அநேக இடங்களிலே அநேக தேவ மனிதர்களை பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். அதுபோலவே யோசுவாவின் வாழ்க்கையில கர்த்தர் கூட இருந்து அவனை விட்டு விலகாமல் அவனை கைவிடாமல் வழிநடத்தினார் என்பது நாம் வேதத்திலே வாசித்து அறிந்து கொள்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம்மை கைவிடாமல் வழிநடத்துகிற தேவன், கைவிடாமல் காப்பாற்றுகிற தேவன், நம்மை விட்டு விலகி போகாத தேவன் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. பல நேரத்திலும் பலரும் பலரையும் நம்பி இவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், நம்மோடு கூட இருப்பார்கள், எப்போது நம்மோடு கூட வருவார்கள் என்றெல்லாம் நாம் நினைப்போம். ஆனால் எல்லாரும் கைவிடுகிற ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருபோது நம்மை கைவிட மாட்டார், ஒருபோது நம்மை விட்டு விலக மாட்டார். யோசுவாவுக்கு சொன்னது போலவே நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர் ஒவ்வொரு நாளும் கூட இருந்து நம்மை ஆச்சரியமாக வழிநடத்துவார். தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் எப்படியாக சொல்லுகிறார்? இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். ஆண்டவர் மேலே அவன் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தான். தாவீதுடைய வாழ்க்கையில அவனை எல்லாரும் கைவிட்டார்கள். அவனுடைய குடும்பத்தார் அவனை கைவிட்டார்கள், அவனுடைய நண்பர்கள் அவனை கைவிட்டார்கள், எல்லாரும் அவனை விட்டு விலகி போனார்கள். அவனுக்கு கீழாக இருந்த வேலைக்காரர்கள் அவனை விட்டு விலகி போனார்கள். அவனுடைய வேலைக்காரன் அவனை தூஷித்தான். அவனுடைய மகன் அவனுக்கு விரோதமாக எழும்பினான். சவுல் அவனை கொலை செய்ய வகை தேடினான். இப்படி நான் பார்க்கும்போது தாவீதுடைய வாழ்க்கையில அவன் அநேக நேரங்களிலே முற்றிலும் கைவிடப்பட்டவனாக இருந்தான். ஆகவே தான் அவன் சொல்லுகிறான், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே நாம் நேசிக்கிறவர்கள், நாம் உயிருக்குயிராய் நேசிக்கிறவர்கள், நாம் அதிகமாக அன்பு பாராட்டுகிறவர்கள் கூட பல நேரத்தில் நம்மை விட்டு பிரிந்து போகலாம், நம்மை கைவிடலாம், நம்மை ஏமாற்றலாம், நம்மை விலகி ஓடி போகலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் ஆறுகளை கடக்கும் போதும் அக்கினியில் நடக்கும் போதும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை, தண்ணீர், ஆறு, அக்கினி என்பதெல்லாம் வாழ்க்கையில் வருகிற சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள், சில தடைகள், சில சோதனைகள், சில வேதனைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போதெல்லாம் மனிதர்கள் பல பல பேர் நம்மை விட்டு விலகி போவார்கள்.
இந்த இளையகுமாரனுடைய உவமையில பார்க்கிறோம். அவனுடைய பணமெல்லாம் செலவழித்த போது எல்லாரும் அவனை விட்டு விலகி போனார்கள். அவன் தன்னன் தனியாக அவன் வேதனை சகித்தான், வறுமையை பார்த்தான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல தான் நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது எல்லாரும் நம்மை விட்டு விலகி போவார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் என்ன செய்ய மாட்டேன், விலக மாட்டேன், உன் கூடவே நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் சொன்னது போலவே அநேக தேவ மனிதர்களோடு கர்த்தர் கூட இருந்தார். நாம் பார்த்தது போல தாவீது, தாவீதோடு கர்த்தர் கூட இருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யோசேப்போட கர்த்தர் கூட இருந்தார் என்று வாசிக்கிறோம். யோசேப்பை அவனுடைய சகோதரர் எல்லாரும் வெறுத்து தள்ளினார்கள், பகைத்தார்கள், அவனை விற்று போட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று பார்க்கிறோம். தானியேலோடு கர்த்தர் இருந்தார். ஏசாயால நாம் பார்த்தது போல அந்த சிங்க குகையிலே அவன் விடப்பட்ட போது கர்த்தர் அவன் கூட இருந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அதே தானியேல் புத்தகத்தில் வாசிக்கிறோம். அந்த எரிகிற அக்கினி சூளையிலே கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். ராஜா பார்த்தான், மூன்று பேர் அல்லவா அக்கினி சூளையில போட்டோம், இப்பொழுது நான்கு பேர் உலாவுகிறார்கள் என்று சொன்னான். ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட உலாவினார். அந்த அக்கினி நடுவிலே அவர்களை அக்கினிக்குள்ளே போட போனவர்கள் செத்து போனார்கள். ஆனால் அக்கினிக்குள்ளே போடப்பட்ட இந்த தேவ மனிதர்களும் அவர்களோடு கூட தேவகுமாரனும் அங்கே உலாவி கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் யாருமே அங்கே நிற்க முடியாது. அவங்களை தண்டிக்க போனவங்க கூட செத்து போனாங்க. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். அப்போ எல்லாரும் விலகி போகிற ஒரு சூழ்நிலை வரும். மனிதர்கள் நம்மை நம்மோடு கூட நிற்க முடியாத, நமக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும் நம்ம வாழ்க்கையில். அப்படி வந்தாலும் அந்த நேல நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார், நம்மை கைவிடவே மாட்டார். வேதத்தில் அநேக மனிதர்களை நாம் பார்க்க முடியும். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மலைகளே விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம். நாம் மலைகளை பார்க்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அந்த மலை அங்கே தான் இருக்கும். அந்த மலைகள் ஒரு நாளும் இடம் பெயர்வதில்லை, நகர்வதில்லை.
ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், மலைகளே விலகி போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆமென். மலைகள், மலை போல நாம் நம்பியிருந்தவர்கள், இதெல்லாம் மலை போல நம்பியிருக்கிற சூழ்நிலைகள், அல்லது நான் நம்பியிருக்கிற எந்த காரியமும், பணமோ பொருளோ சொத்தோ சுகமோ எல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு விலகி போகும். ஆனால் ஆண்டவர் நம்மை விட்டு விலக போக மாட்டார். அவர் நம்மை கைவிடவே மாட்டார். முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே இருபத்தைந்தாம் வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிந்ததை நான் பார்த்ததில்லை என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். அதே சங்கீதத்திலே இருபத்தெட்டாம் வசனத்திலே அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். யாக்கோபுக்கு சொன்னார், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். சொன்னது போலவே யாக்கோபு போன இடத்திலெல்லாம் கர்த்தர் கூட இருந்தார். அவனுக்கு அநேக ஆபத்துகள் வந்தது. மாமனார் மூலமாக ஆபத்துகள் வந்தது. அது மாத்திரமல்ல, அவனுடைய சகோதரன் தன்னை கொன்று விடுவான் என்கிற பயம் அவனுக்கு வந்தது. இன்னும் அவன் தங்கியிருந்த பகுதியிலே தீனாளி நிமித்தமாக மிகப்பெரிய ஒரு ஆபத்து அவனுக்கு வர இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் அவன் கூட இருந்தார். கர்த்தர் அவனை கைவிடவில்லை. ஆகவேதான் யாக்கோபு பிழைத்து கொண்டான். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் ஒரு தன்னந்தனி மனிதனாக அவன் நான்கு ராஜாக்களை மேற்கொண்டான். ஆபிரகாம் போன இடத்தில் கர்த்தர் அவன் கூட இருந்தார், அவனை கைவிடவில்லை. ஆகவேதான் ஆபிரகாம் பிழைத்து கொண்டான். இப்படி வேதத்திலே பரிசுத்தவான்களை நாம் பார்க்கிறோம், நீதிமான்களை பார்க்கிறோம். அவர்களெல்லாம் ஆண்டவர் கைவிட்டதே இல்லை. நோவாவின் காலத்தில் நோவா நீதிமானாய் இருந்தான். ஆகவே எல்லா ஜனங்களும் அழிக்கப்பட்ட போதும் நோவா காப்பாற்றப்பட்டான். அவனுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. தாவீது தன்னுடைய அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கிறார், நீதிமான் கைவிடப்பட்டதை நான் பார்த்ததில்லை. நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனுமானேன். அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய லைஃப்பில் எந்த ஒரு நீதிமானும் கைவிடப்பட்டதை நான் பார்த்ததில்லை.
அவர் சொல்லுகிறார், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை. இந்த வாக்குத்தத்தத்தை எப்பொழுது நாம் சுதந்தரிக்கிறோம்? நாம் நீதிமான்களாக வாழும்போது, நாம் பரிசுத்தவான்களாக வாழும்போது இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேறுகிறது. இந்த உலகத்தில் எல்லாம் நம்மை விட்டு பிரிந்து போகலாம், பிரிந்து போகும். இந்த உலகத்தில் எதுவும் நிலையானதில்லை, நிரந்தரமானதில்லை. யாரும் நிரந்தரமானவர்கள் அல்ல. எல்லாரும் நம்மை விட்டு ஒரு நாள் பிரிந்து போவார்கள், எல்லாரும் நம்மை கைவிடுவார்கள். நான் நம்பியிருக்கிற யாராக இருந்தாலும், தாவீது சொல்கிறான், என் தகப்பனும் தாயும். இந்த உலகத்தில் தகப்பனும் தாயும் தான் நம்மை அதிகமாக நேசிக்கிறவர்கள், எப்போதும் நமக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள். தாயின் அன்பை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், தகப்பனின் அன்பை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் அப்படிப்பட்ட தாயின் தகப்பனும் கூட என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்று தாவீது சொல்லியிருக்கிறான். எல்லாரும் நம்மை கைவிடலாம், ஆனால் ஆண்டவராக இயேசு நம்மை கைவிடுவதில்லை. அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிட மாட்டார், எந்த ஆபத்திலும் கைவிட மாட்டார், எந்த நிலைமையிலும் கைவிட மாட்டார். நாம் எப்படி இருந்தாலும் கைவிட மாட்டார். நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் கைவிட மாட்டார். ஆகவே அவரை நாம் உறுதியாக பிடித்துக் கொள்வோம். அவருக்கு பிரியமாக நாம் வாழ்வோம். அவருக்கு முன்பாக நீதிமான்களாக வாழ்வோம். அவருக்கு முன்பாக பரிசுத்தவான்களாக நாம் மாறுவோம். அதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த உலகத்தில் நீதிமான்களாய் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் நாம் பரிசுத்தவான்களாய் வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. இன்றைக்கு நம்மிடத்தில் அவர் எதிர்பார்ப்பது அதுதான். அதை நாம் செய்தால் அவர் ஒரு நாள் நம்மை விட்டு விலகவே மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். தாயின் வயிற்றில் உருவான நாள் முதல் நம்மை தாங்கி நடத்துகிற தேவன் அவர் சொல்லியிருக்கிறார் ஏசாயாவிலே, முதிர் வயது வரைக்கும் நான் அவர்களை தாங்குவேன், அவர்களை சுமப்பேன், அவர்களை தப்புவிப்பேன். இன்று நாம் பார்க்கிறோம், அநேக மனிதர்கள் முதிர் வயதிலே கைவிடப்படுகிறார்கள், பிள்ளைகளால் கைவிடப்படுகிறார்கள். அவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு முதிர் வயதாகும் போது அவர்களை வெறுக்கிறார்கள்.
அவர்களை விட்டு விடுகிறார்கள், அவர்களை கவனிக்காமல் போகிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்யாமல் போகிறார்கள், அவர்களை போஷிக்காமல் போகிறார்கள். இதெல்லாம் நம்ம எவ்வளோ பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தாயின் வயிற்றில் உருவானது முதல் முதிர் வயது வரைக்கும், நரைமயிராய் ஆகும் வரைக்கும் நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். பெற்றோர் பிள்ளைகளை கைவிடலாம், பிள்ளைகள் பெற்றோரை கைவிடலாம், ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் நம்மை கைவிட மாட்டார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார். ஆகவே அந்த ஆண்டவருக்கு முன்பாக நாம் நீதிமான்களாக ஒவ்வொரு நாளும் நம்மை காத்துக்கொள்வோம், பரிசுத்தவான்களாக நம்மை காத்துக்கொள்வோம். அதை மட்டும்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்துல அவர் பொன்னையோ பொருளையோ பணத்தையோ நம்முடைய அழகையோ நம்முடைய அந்தஸ்தையோ எதுவுமே அவர் எதிர்பார்க்கலை. நாம் அவருக்கு முன்பாக நீதிமான்களாக வாழ வேண்டும். நோவாவின் காலத்திலே அகில உலகத்தையும் பார்த்தார், யாரும் நீதிமான்களா இல்லை. நோவா மட்டும் நீதிமானா இருந்தான். சோதோம் கொமோராவை பார்த்தார், எல்லாரும் துன்மார்க்கராக இருந்தார்கள். லோத்து மாத்திரம் நீதிமானாக இருந்தான். அதுபோல தான் இந்த நாட்களிலே அவருடைய பார்வையில் நாம் நீதிமான்களாக இருக்கிறோமா? அவருடைய பார்வையில் நாம் பரிசுத்தவான்களாக இருக்கிறோமா? அப்பொழுது அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். அது நமக்கு போதும். கர்த்தர் நம்ம கூட இருந்தால் போதும். மோசே சொல்கிறான், நாங்கள் எதனால் விசேஷித்தவர்கள்? நீர் எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? நீர் எங்களோடு கூட வராவிட்டால் இங்கிருந்து எங்களை கொஞ்சம் தூரம் கூட கொண்டு போக வேண்டாம், ஒரு அடி தூரம் கூட எங்களை கொண்டு செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை மோசே உணர்ந்திருந்தான். ஆண்டவர் இல்லாத பயணம் எப்படிப்பட்டது, ஆண்டவர் இல்லாத ஜீவியம் எப்படிப்பட்டது என்பது மோசே அறிந்திருந்தான். ஆக எங்கள் வாழ்க்கை பயணத்திலே நீர் இல்லாத ஒரு நாளும் வேண்டாம், நீர் இல்லாத ஒரு மணி நேரமும் வேண்டாம், நீர் இல்லாத ஒரு நொடியும் வேண்டாம், நீர் இல்லாமல் நாங்கள் எங்கேயுமே செல்ல வேண்டாம் என்று மோசே அங்கே சொன்னான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ தேவன் நம்மோடு கூட இருக்கணும். நம்மை கைவிடாமல் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதுதான் ஆசீர்வாதம். அவன் சொல்ல அதுதான் விசேஷம். நாங்கள் எதனால் விசேஷித்தவர்கள்? நீர் எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை. அதான் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம், அதான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம், அதான் நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியம்.
ஆண்டவர் நம்மை கைவிடாமல் விட்டு விலகாமல் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் பரிசுத்தமும் நீதியும் தான். ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக, பரிசுத்தமுள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக நாம் வாழுவோம். ஆண்டவர் இன்று மாத்திரமல்ல, இந்த மாதம் மாத்திரமல்ல, இந்த வருடம் மாத்திரமல்ல, நம்முடைய காலமெல்லாம் நம்மை கைவிடாமல் நம்மோடு கூட நிச்சயமாக வருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என்று வாய்களை திறந்த ஆண்டவரை துதிங்க. கடந்த மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்தாரே, நம்முடைய தேவைகளை சந்தித்தாரே, நமக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியம் தந்தாரே, இந்த புதிய நாளை காணச் செய்தாரே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க செய்தாரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் செய்த ஒவ்வொரு அற்புதங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். இந்த மாதம் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னீரே. ஆமென் அப்பா. நீங்கள் மட்டும் எங்கள் வாழ்க்கையில் இருந்தால் போதும் ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கூட வந்தால் போதும்ப்பா. எங்கள் வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் போகிற எல்லா இடங்களிலும், நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நீங்கள் கூட இருந்தால் போதும்ப்பா. இந்த உலகத்தில் எல்லாரும் எங்களை ஒரு சந்தர்ப்பத்தில் கைவிடுவாங்க, ஆனால் நீர் கைவிட மாட்டீர். இந்த வேதவசனம் சொல்லுகிற நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தையை நினைத்து ஆண்டவர் துதிப்போம். அப்பா, எங்களை கைவிடாதவரே, தகப்பனும் தாய் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிட மாட்டீரப்பா. நாங்கள் தண்ணீர்களை கடந்தாலும் ஆறுகளை கடந்தாலும் அக்கினியில் நடந்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பீர் ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்களே பெயர்ந்து போனாலும் நீர் எங்களை விட்டு விலக மாட்டீர். இந்த கிருபையை விட்டு விலக்க மாட்டீர். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான்களை நீர் காப்பாற்றுகிறீர். நீதிமான்களை கைவிடுகிறதில்லை, பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. ரிபா கன சக நம ரப கன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். ஆமென். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. யெகோவா நீசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நீசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். ஆமென். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், ஆமென். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. நம்பிக்கையோடு சொல்லுங்க. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இணைந்து உம்மை துதிக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னீரே. ஆமேன். ஆண்டவரே, இந்த உலகத்தில் எல்லாரும் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத தேவனாக இருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாள் மாத்திரமல்ல, எங்கள் வாழ்க்கை முழுவதும் நீர் எங்களை கைவிடாத தேவனாக இருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோங்க கர்த்தாவே. அப்படி ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆளுகை செய்து நடத்துவீராக கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நீர் கொடுத்த அற்புதங்களை செய்யுங்க. ஒவ்வொருடைய தேவைகளை சந்திங்க, குறைகளை நிறைவாக்குங்க. பலவீனத்திலே ஆண்டவரே பலன் பூரணமாய் விளங்கட்டும். இந்த கிருபை ஒவ்வொருவரும் தாங்கட்டும். ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையில கூட இருப்பீராக, தனிப்பட்ட வாழ்க்கையில கூட இருப்பீராக. சிறு குழந்தைகளெல்லாம் உம்முடைய கரத்தில் தருகிறோம். நீர் பாதுகாத்து ஆசீர்வதியும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் மக்களை வளர கிருபை செய்வீராக. வாலிபர்களை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வாலிப நாட்களிலே அவருடைய படிப்பை ஆசீர்வதிங்க, வேலைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் எல்லாரும் செய்கிற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றும் நல்ல பலனை காண கிருபை செய்யுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவிக்குரிய ஜீவியத்திலிருந்து பிரகாசி கிருபை செய்யுங்க. அவருடைய குடும்ப ஜீவியத்தில் அற்புதம் அதிசயங்களை செய்யுங்க கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சபையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஊழியங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரங்க தாவே. ஆண்டவரே, எங்கள் தேசமெங்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரங்க ஒவ்வொரு நாளும் நீர் ஆளுகை செய்து எங்கள் தேசத்தை ஆசீர்வதிப்பீராக. தேச தலைவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாளும் தேசத்திலே நீர் அசைவாடுவீராக கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் நீர் ஆண்டவரே எங்களோடு கூட எங்களை நடத்துகிறபடினாலும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கருத்தில் தருகிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் பாதுகாவலும் நம் அனைவரோடு இப்பொழுது எப்பொழுதும் சதா காலங்களிலும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you all. Thank you.